அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விம்ஷோபக் பலத்தில் சந்திரனுடைய விம்ஷோபக் பலத்தை நாம் கணிக்கப் போகிறோம். அதற்கு இந்த ஃபார்முலா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த டேபிள் போட்டிருக்கேன். சந்திரனுடைய தற்கால மித்ரு சத்ரு மித்ரு, அதோட நைசர்கிக சத்ரு மித்ரு தன்மை, இது இரண்டையும் இணைத்து பார்க்க போகிறோம். இப்போ சந்திரனுக்கும் சூரியனுக்கும், சந்திரனுடைய சந்திரனுக்கு சூரியன் நட்பு கிரகம். சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தில் சூரியன் இருக்கிறது. எனவே இது ஒரு நட்பு நிலை, தற்காலிக நட்பு, நைசர்கிக நட்பு இரண்டும் சேருவதால் நட்பு பிளஸ் நட்பு அதி நட்பு பதினெட்டு பாயிண்ட். அப்போ அதி நட்பு அப்படின்னு எழுதியிருக்கேன் அந்த இடத்துல. அடுத்தது சந்திரனுக்கு சந்திரனை விட்டுருங்க, சந்திரனுக்கு செவ்வாய் இங்க பகைன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். எப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னா, சந்திரனுக்கு செவ்வாயினுடைய ஒரு வீடு நீசம், எனவே இன்னொரு வீடு நட்பா இருந்தாலும் அந்த இடம் என்னவாயிரும், சமமாயிரும். தற்காலிகத்தில் சந்திரனுக்கு ஒன்பதில் செவ்வாய் பகை. அப்போ சமம் இன்ட்டு பகை, சமம் இன்ட்டு பகை ஈக்குவல் டு பகை ஏழு பாயிண்ட். ஸோ அந்த இடத்துல அதனால என்ன எடுத்து எழுதியிருக்கோம்னா பகை அப்படின்னு எழுதியிருக்கோம். இதுதான் காம்பவுண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்றது. அதுக்கடுத்து சந்திரனுக்கு புதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சந்திரனுடைய மூல திரிகோண வீடு ரிஷபம். ரிஷபத்துக்கு புதனுடைய வீடு இரண்டு, ஐந்து கூடிய வீடு நட்பு. தற்காலிகத்தில் சந்திரனுக்கு புதன் பதினோராம் இடத்தில் நட்பு நிலையில் இருக்கிறார். அதனால் நட்பு இன்ட்டு நட்பு அதி நட்பு, அதான் ஆ நான் போட்டிருக்கேன். அடுத்தது சந்திரனுக்கு குரு இயற்கையிலே சமகிரகம். ஏன் அப்படின்னு சொன்னா சந்திரனுடைய மூல திரிகோண வீட்டிலிருந்து எட்டாம் வீடு நட்பு, பதினோராம் வீடு பகை. எனவே ரெண்டு வீடு என்னவாயிருது, சம வீடுகளா ஆயிடுது. அப்போ சந்திரனுக்கு குரு சமம். தற்காலிகத்தில் சந்திரனுக்கு பத்தாம் வீட்டில் குரு இருப்பதால் நட்பு. எனவே சமம் இன்ட்டு நட்பு நட்பு பதினஞ்சு பாயிண்ட். அதனால இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கேன், நட்பு அப்படின்னு எடுத்து எழுதியிருக்கேன். அதே போல சுக்கிரன் இயற்கையிலேயே சனியினுடைய வீடு மூலத்திரிகோண வீடு, ஒன்று குடையவன் ஆறாம் பாவக அதிபதியுமாக இருப்பதால் அது சமம். இந்த இடத்தில் நட்பாக இருப்பதால் சந்திரனுக்கு பனிரெண்டில் சுக்கிரன் நட்பு. எனவே சமம் இன்ட்டு நட்பு நட்பு. அதனால தான் அந்த இடத்துல என்ன எழுதியிருக்கேன், நட்புன்னு எழுதியிருக்கேன். ஸோ இப்படி சனி ராகு கேதுக்கு நாம் எடுத்து எழுதிக்கணும். இப்போ நம்ம நேராக டி ஒன் சார்ட்டுக்கு போயிடுவோம். டி ஒன் சார்ட்டில் சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா புதனுடைய வீட்டில் இருக்காரு. புதனுடைய வீட்டில் சந்திரன் புதனுக்கு சாரி சந்திரனுக்கு பதினொன்னில் புதன். அப்போ ரிலேஷன்ஷிப் எப்படி வருது? சந்திரன் புதன் அதிநட்பு. அதிநட்புக்கு எத்தனை பாயிண்ட்? பதினெட்டு பாயிண்ட். அப்போ டி ஒன் சார்ட்ல சிக்ஸுங்கிறது கான்ஸ்டன்ட் இங்கே போட்டிருக்கோம். சுவ விஸ்வா அப்படிங்கிறது ஆறு பாயிண்ட்ஸு. ஸோ ஆறு இன்ட்டு அதிநட்புக்கு பதினெட்டு divided by twenty, one nought eight divided by twenty equal to five point four point பலம். அடுத்து டி டூ சார்ட்ல சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்க்க போறோம். டி டூ சார்ட்ல சந்திரன் ஓன் சைன் கடகத்திலேயே இருக்கார். நல்லா பாருங்க தெரியும், சந்திரன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்காரு. அப்ப அதுக்கு எத்தனை பாயிண்ட்? ஃபுல் பாயிண்ட் கொடுத்துடணும். டி டூக்கு சுவ விஸ்வா வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ், டூ பாயிண்ட்ஸ். அப்போ two into twenty divided by twenty, forty by twenty. அப்போ டூ பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருது. அடுத்தது டி த்ரீ. டி த்ரீல சந்திரன் எங்க இருக்கான்னு பார்க்கணும். இதான் D three chart. D three சார்ட்ல கும்பத்துல சன் சந்திரன் இருக்காரு, சனியினுடைய வீட்டில் இருக்காரு. அப்போ சனிக்கும் சந்திரனுக்கும் உள்ள பலம் என்ன? பகை அப்படின்னு கொடுத்துருக்கோம். அப்போ பகை அப்படின்னா எத்தனை பாயிண்ட்? ஏழு பாயிண்ட். ஸோ டி த்ரீக்கு கான்ஸ்டன்டா எத்தனை பாயிண்ட் போடணும்? ஃபோர் பாயிண்ட்ஸ் போடணும். அப்போ four into seven divided by twenty, twenty eight by twenty equal to one point four point. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்தது டி நைன். டி நைனுக்கு கான்ஸ்டன்ட் வந்து ஃபைவ் பாயிண்ட்ஸு. டி நைன்ல சந்திரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. டி நைன்ல சந்திரன் மேஷத்துல இருக்கார். சரியா? மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு. அப்ப செவ்வாயுடைய வீடு என்னவா இருக்கு? செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் பகையாக இருக்கிறது. அப்போ டி நைனுக்கு கான்ஸ்டன்ட் வந்து ஃபைவ், டி நைனுக்கு கான்ஸ்டன்ட் ஃபைவ் பாயிண்ட்ஸ். அப்போ ஃபைவ் இன்ட்டு செவன், பகைக்கு ஏழு பாயிண்ட்டு. அப்போ five into seven thirty five divided by twenty equal to one point eight. அடுத்தது டி டுவெல். டி டுவெல்ங்கிறது துவாதசாம்சா. டி டுவெல் சார்ட்டை பாருங்க. சந்திரன் எங்க இருக்காரு? கும்பத்தில் இருக்கார். கும்பம் சனியினுடைய வீடு. சனி என்ன ரிலேஷன்ல இருக்கார்? பகை ரிலேஷன்ல இருக்கார், ஃப்ரெண்ட்ஷிப். அப்போ பகைக்கு எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்கோம்? ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். சரியா? ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அப்போ ஃபார்முலா படி டி டுவெல்லுக்கு two points into seven, two into seven divided by twenty, fourteen by twenty equal to zero point seven point.
அடுத்தது டி ஃபைவ் திரிம்சாம்சா. திரிம்சாம்சா சார்ட்ல டி ஃபைவ்ல சந்திரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. மிதுனத்துல இருக்காரு. மிதுனம் வந்து புதனுடைய வீடு. ஸோ சந்திரனுக்கும் புதனுக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் அதி நட்பு. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அதிநட்புக்கு எத்தனை பாயிண்ட் நம்ம போட்டிருக்கோம்? வர்க்க விஸ்வால எயிட்டீன் பாயிண்ட் போட்டிருக்கோம். அப்போது D five one into eighteen divided by twenty equal to eighteen by twenty equal to zero point nine. அப்போது இந்த விம்சோபக் பலத்தை கூட்டணும், ஆறு ஷட் வர்க்கத்தை கூட்டணும், பலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டிஜிட் இந்த பக்கம் இருக்கிற டிஜிட்டை கூட்டுவோம். எட்டு எட்டு ஏழு பதினஞ்சு, பதினஞ்சு இருபது இருபத்தி நாலு, இருபத்தி நாலு நாலு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, ரெண்டு போட்டிருக்கோம். முப்பது மூணு மிச்சம் மூணு, மூணு ஒன்று நாலு, நாலு அஞ்சு ஒம்பது, ஒம்பது ரெண்டு பதினொன்று, பதினொன்று ஒன்று பன்னிரெண்டு. அப்போது டுவெல் பாயிண்ட் டூ அப்படிங்கிறது தான் சந்திரனுடைய விம்சோபக பலம். ஆக நம்ம இப்போ ரெண்டு கிரகத்துக்கான விம்சோபக பலத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் விம்சோபக் பலம் கண்டுபிடிக்கக்கூடிய முறை. இதை வச்சு நம்ம என்ன கண்ணு எப்படி பலன் சொல்ல போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை வந்து எட்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இதை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் பிற கிரகங்களுக்கும் இதை போலவே டேபிள்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு ஒவ்வொரு கிரகத்துக்கும் எவ்வளவு பலம் இருக்கு, விம்சோபக பலம் அப்படிங்கிறத தனியாக எடுத்து எழுதிக்கணும். இது ஒவ்வொரு சாஃப்ட்வேரை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஏற்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது அந்த சாஃப்ட்வேருடைய அமைப்பை பொறுத்து இருக்கு, அதில் உள்ள கால்குலேஷனை பொறுத்து இருக்கு. ஸோ இதில் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நீங்கள் எந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறீங்களோ அதற்கு தகுந்தாற்போல் சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். எனவே இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நான் போட்டு காமிச்சிட்டேன். அதேபடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் புதன் மீதி உள்ள கிரகங்களுக்கு விம்சோபக பலத்தை கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி கண்டுபிடிச்சிட்டு இது எவ்வாறு பலன் தரும் தசாபுக்திகளில் அப்படிங்கிறத பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.